அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், புதிய பாடத்திட்டம் தமிழ் எந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். நிறைய அகாடமிக்காரங்க தமிழ் புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா புதுசாக புதுசாக வந்திருக்கு. ஏன்னா புதிய பாடத்திட்டம் வந்ததுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் புதுசாக வந்திருக்கு. இதை நம்ம எதை வாங்கி படிக்கலாம், ஒவ்வொன்றா வாங்கி பார்க்கணும். இல்லை எல்லா புக்கையும் வாங்கி வச்சுக்கணும். இதில் இருக்க அதிகம் கம்பேர் பண்ணுறோம், கடைசியில் எதுவுமே படிக்க மாட்டோம். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா ஒரு அகாடமி புக்கை வாங்குகிறோம். எல்லாத்தையும் வாங்கக்கூடாது. சில பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. ஒரே அகாடமி மட்டும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அகாடமி புக்கை வாங்குறாங்க. ஆனால் அதுலேயும் தப்பு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அறிஞர் பொருள் தப்பாக இருக்குது, இந்த எதிர்ச்சொல் தப்பாக இருக்குது, இந்த ப தமிழ் பாட தமிழ் பாடத்திட்டத்தில் இந்த புத்தகத்தில் இதெல்லாம் தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வேறு வியூவர்ஸ் போடுறாங்க. இதில் இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? அவங்க எதுலேருந்து தப்பு கண்டுபிடிக்கிறாங்க? இதுக்கு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதுலேருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, நம்மளுடைய பள்ளி பாட புத்தகத்தில் இருக்க வரிகளை வைத்து தான் தப்பு தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? அகாடமி புக்கை வாங்கிறது வாங்கிறது வாங்க வாங்கக்கூடாது உங்களுடைய இஷ்டம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அகாடமிக்காரங்க தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க, உங்களுக்கு எளிமையாக்கி தராங்க. அதில் சில தவறுகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே. நம்ம படிச்சுட்டு நம்மளே தப்பாக போடும்போது அவங்களும் தப்பாக தான் போடுவாங்க. அவங்களும் மனிதர்கள் தானே. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல பள்ளி பாட புத்தகங்களை முழுமையாக படிங்க, திரும்பி திரும்பி படிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அகாடமி புக்கை வாங்குங்க, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி.